யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை பாலக்காட்டு சந்தியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் மாணவர் ஒருவன் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரதேசத்தில் மிகவும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று காலை வேலணையில் இருந்து ஊர்காவத்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பாலக்காட்டு சந்தியில் துவிச்சக்கர வண்டியில் சென்ற மாணவன் மீது மோதியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. மெலிஞ்சிமுனையைச் சேர்ந்த 16 வயதுடைய ஜெயக்குமார் அகிலன் என்ற மாணவனை விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தியதை அடுத்து சாரதி தப்பியோடியுள்ளார். தொடர்ந்து பிரதேசத்தில் ஏற்பட்ட பதட்டத்தை தணிக்க பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாணவனின் சடலம் ஊர்காவத்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார்.